Hi friends, welcome to Saranyas Collections. நம்ம இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா ஐம்பொன் டபுள் லைன் முகப்பு செயின்ஸ் தான் பார்க்க போகிறோம். டபுள் லைன், ட்ரிபிள் லைன் ஒரு சில டிசைன்ஸ் மட்டும் இந்த வீடியோவில் காமிக்கிறேன். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் டபுள் லைன் கலெக்ஷன்ஸ் கேட்டுட்டு இருந்தீங்க. அவங்க வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ட்ரிபிள் லைன் கலெக்ஷன்ஸும் இருக்குது. மூணு செயின் வர மாதிரி கலெக்ஷன்ஸும் இருக்குது. அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி டபுள் சைடு முகப்பு கலெக்ஷன்ஸும் இருக்குது. இந்த மாதிரி ரெண்டு சைடும் ஸ்டோன் வச்சு ரெண்டு சைடுமே ஒரே மாதிரி வேணும் அப்படின்னு கேட்குறவங்க நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிக்சடாக ஒரு கலெக்ஷன்ஸ் மட்டும் டபுள் லைன் ட்ரிபிள் லைன் மட்டும் ஒரு லிமிட்டடான கலெக்ஷன்ஸ் மட்டும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லாமே ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் ஹோல்சேல் ப்ரைஸில் தான் கொடுத்து வச்சுருக்கோம். காம்போ ஆஃபர்ஸ் எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் நம்ம வீடியோவில் போயிட்டு இருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபர் ப்ரைஸில் நீங்கள் புக் பண்ணிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்ச டிசைனை ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட ஆன்லைன் பேமெண்ட்டும் இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. இந்தியா ஃபுல்லாக நீங்கள் எங்கேருந்து வேணாலும் ஆன்லைன் பேமெண்ட்டும் புக் பண்ணிக்கலாம், கேஷ் ஆன் டெலிவரியும் புக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்குற டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து டபுள் லைன் முகப்பு தான். டபுள் லைன் முகப்புல இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு white and ruby combination stone combination கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஃப்ளவர் டைப்பில் ஸ்டோன் ஒர்க்கு. இதுக்கு பார்த்தீங்கன்னா கோதுமை செயின் மாடல் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி கோதுமை செயினில் ஒரு சூப்பரான 24 இன்ச்சஸ் லென்த்து, முகப்போட சேர்த்து உங்களுக்கு 26 இன்ச்சஸ் வரும். செயினோட லென்த்து 24 இன்ச்சஸ், முகப்பு 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வரும். அதனால உங்களுக்கு 26 இன்ச்சஸ் லென்த்து வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். பேக் சைடு உங்களுக்கு இந்த மாதிரி க்ளோஸ் டைப்பில் தான் வரும். மீடியம் சைஸ் கோதுமை செயின் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி மீடியம் சைஸில் கொடுத்துருக்கோம். ஒரு பெஸ்ட் ப்ரைஸு மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 690 மட்டும் தான். Best offer price 690 plus shipping. Next model பாருங்க. நெக்ஸ்ட் சேம் அதே பேட்டர்ன்லேயே லக்ஷ்மி பேட்டர்ன் வந்தது. லக்ஷ்மி அம்மன் உருவம் போட்டு உங்களுக்கு டபுள் சைடு டபுள் லைன் முகப்பு கலெக்ஷன் இது. நல்ல ஒரு நீட்டாக சூப்பராக இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா கொடி மாடல் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி கொடி மாடல் வியர் பண்ணும்போது நல்லா கிராண்டாக இருக்கும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் பேக் சைட் ஃபுல்லாகவே சேம் க்ளோஸ் டைப்பில் வந்துடும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட price 690 plus shipping. 24 inches செயினோட length, price 690 plus shipping. Next model பாருங்க. நெக்ஸ்ட் சேம் லக்ஷ்மி முகப்பு தான். லக்ஷ்மி அம்மன் முகப்புலே டபுள் லைன் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி எஸ் பேட்டர்ன் செயின் மாடல் கொடுத்துருக்கோம். எஸ் பேட்டர்னில் மீடியம் சைஸில் ஒரு சூப்பரான செயின் பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு செயின் மாடல், வியர் பண்ணும்போது நல்ல ஹெவி லுக்காக நல்ல ஃபங்க்ஷனுக்கு ரொம்ப பெஸ்ட்டான ஒரு கலெக்ஷன். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செயினோட லென்த்து 24 இன்ச்சஸ், 24 இன்ச்சஸ் செயினோட லென்த்து, முகப்போட சேர்த்து 26 இன்ச்சஸ் வரும். இதோட ப்ரைஸு ஜஸ்ட் 890 மட்டும் தான். 890 ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் டிசைன் பாருங்க. நெக்ஸ்ட் சேம் அதே டபுள் லைன் முகப்புலேயே ஒரு கிராண்டான செயின் மாடல் கொடுத்துருக்கோம். லக்ஷ்மி அம்மன் முகப்பு. இது பார்த்தீங்கன்னா செயின் ஹார்ட் பேட்டர்னில் நல்ல ப்ராடான செயினே கொடுத்துருக்கோம். நல்ல ப்ராடாக நல்லா ஹெவியாக இருக்கும். லுக் வைஸ் நல்ல கிராண்டாக இருக்கும். வியர் பண்ணும்போது நல்ல கிராண்டாக இருக்கும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 24 இன்ச்சஸ் லென்த்து, செயினோட லென்த்து 24 இன்ச்சஸ். ப்ரைஸ் ஜஸ்ட் 990 மட்டும்தான். 990 ரூபாய் மட்டும்தான். நீங்கள் இந்த செயின் மட்டும் வாங்கினாலே 1000 ருபீஸ் மேலே வரும். நம்ம ஐம்பொன் முகப்போடு சேர்த்து ஜஸ்ட் 990 மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் லக்ஷ்மி முகப்புலேயே உங்களுக்கு 30 இன்ச்சஸ் செயின் லென்த் இந்த மாதிரி முறுக்கு கொடியில் கொடுத்துருக்கோம். மீடியம் சைஸ், ரொம்ப தின் சைஸ் கிடையாது, நார்மல் சைஸு. கொடி சைஸ் வந்து நார்மல் சைஸு. லென்த்து பார்த்தீங்கன்னா 30 இன்ச்சஸ், 30 இன்ச்சஸ் வரும். முகப்போடு சேர்த்து உங்களுக்கு 32 இன்ச்சஸ் வரும், 32 இன்ச்சஸ் வரும் லென்த்து. நல்ல லென்த்தாக வேணுங்கிறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து புக் பண்ணிக்கலாம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல கிராண்டான நல்ல லென்த்தாக வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் 990 ப்ளஸ் ஷிப்பிங், 990 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் 3 லைன்ஸ் முகப்பு மாடல் தான். இந்த மாதிரி உங்களுக்கு 3 லைன்ஸில் சூப்பராக இருக்கு பாருங்க. நிறைய பேர் 3 லைன் 4 லைன் வியர் பண்ணுறவங்க, நல்லா கிராண்டாக வியர் பண்ணுறவங்க இருப்பீங்க. அவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து கண்டிப்பாக சூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா 3 லைன்ஸில் உங்களுக்கு செயின் மாடல் நல்லா இந்த மாதிரி தின்னான கொடி மாடல் கொடுத்துருக்கோம். நல்லா வியர் பண்ணும்போது ரொம்பவே நீட்டாக இருக்கும். நல்ல கொடி பேட்டர்னில் ஒரு தின்னான கொடி மாடல் கொடுத்துருக்கோம். 3 லைன்ஸ் வியர் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். இந்த டிசைன் வேணும்னா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. முகப்பு வந்து நல்ல ஒரு மீடியம் சைஸில் ஒரு சூப்பரான முகப்பு டிசைனோடு கொடுத்துருக்கோம். White and ruby stone work பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ரூபி கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதோட 24 இன்ச்சஸ் செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸ். ப்ரைஸு 990 ப்ளஸ் ஷிப்பிங், 990 plus shipping, 990 ரூபா மட்டும்தான். பெஸ்ட் ப்ரைஸு, மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இந்த 3 செயின் மட்டும் வாங்கினாலே 1200 வரும். முகப்போட சேர்த்தே உங்களுக்கு வந்து ஜஸ்ட் 990 மட்டும்தான். நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து 3 லைன்ஸ்லேயே உங்களுக்கு 30 இன்ச்சஸ் செயின் லென்த்து கொடுத்துருக்கோம். இது வந்து 30 இன்ச்சஸ் லென்த்து, நல்லா பிளைன் கொடி மாடல் தான். நல்லா தின் சைஸில் 30 இன்ச்சஸில் கொடுத்துருக்கோம். முகப்போட சேர்த்து 32 இன்ச்சஸ் வரும், 32 இன்ச்சஸ் வரும். இதுக்கு வந்து ஒயிட் அண்ட் க்ரீன் காம்பினேஷன் ரொம்பவே நீட்டாக இருக்குது. நடுவில் மட்டும் க்ரீன் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டாக உங்களுக்கு 32 இன்ச்சஸில் சூப்பரான ஒரு கலெக்ஷன். 3 லைன் முகப்பு டிசைன் சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வியர் பண்ணும்போது அப்படியே கோல்டில் உங்களுக்கு எப்படி வருமோ சேம் அதே மாதிரி தான் வரும். இதோட ப்ரைஸு 1100 ப்ளஸ் ஷிப்பிங், 1100 ரூபாய் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் பேட்டர்ன் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு முகப்பு டிசைன் தான். டபுள் சைடு முகப்பு டிசைன் பாருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ரெண்டு சைடுமே சேம் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கமும் வரும், இந்த பக்கமும் வரும். ஒன் சைடு பார்த்தீங்கன்னா multi colour stone work, one side white and ruby combination. நீங்கள் டபுள் சைடுமே யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு முகப்பு திரும்பினாலும் உங்களுக்கு சேம் ரெண்டு பக்கமே ஸ்டோன் ஒர்க் வந்துடும். ரெண்டு பக்கம் நீங்கள் எந்த பக்கம் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு டிசைனு. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடி மாடல், நல்ல மீடியம் சைஸ், தின் சைஸ் கிடையாது, நல்ல ஒரு திக்கான கொடி மாடல் தான் கொடுத்துருக்கோம். நல்ல திக் சைஸில் கொடி பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 24 இன்ச்சஸ் செயினோட length, price 990 plus shipping, 990 plus shipping. Next design பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு டபுள் சைடு முகப்பு தான். அதுக்கு வந்து நல்ல செயின் வந்து நல்லா ஹெவியான செயின் மாடல் கொடுத்துருக்கோம். எஸ் பேட்டர்னில் இந்த மாதிரி நல்லா ஹெவியான செயின். இதுக்கு முகப்பும் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாக இருக்கும். இந்த மாதிரி மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன், நல்ல ஹெவியாக ரொம்பவே சூப்பரான ஒரு டிசைன். இதோட ப்ரைஸு 1200 ப்ளஸ் ஷிப்பிங். செயினோட length 24 inches, price 1200 plus shipping. இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸு, கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.